வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ரோஹித். இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு லைக் பண்ணுங்க. இது மாதிரி இன்னொரு ஒரு சேனல் லிங்கை நான் டேஸ்கிரிப்ஷன்ல தரேன், அந்த கதையையும் கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு வருவோம். இது எனது உண்மை கதை. இந்த கதையை படித்துவிட்டு உங்கள் கருத்துக்களை தயவு செய்து சேனலுக்கு லைக் பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறேன். எனது கடைசி கதையில் நிறைய நண்பர்கள் உங்கள் கருத்தை எனக்கு அனுப்பினீர்கள். சில நண்பர்கள் எனது உண்மை கதை பற்றி விளக்கம் மற்றும் அடுத்த கதை எழுதுமாறு கேட்டுக்கொண்டார்கள். ரொம்ப நன்றி. எங்க அம்மா லலிதா ஒரு விதவை. நான் சிறு வயதாக இருக்கும் போது என் அப்பா மது புகைக்கு அடிமையாகி ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போகிவிட்டார். அதற்கு பிறகு அம்மா லலிதா வாழ்க்கை இளம் விதவை ஆகினாள். இந்த கதை ஆரம்பிக்கும் போது எனக்கு 25 வயது, அம்மா லலிதாக்கு 38 வயது இருக்கும். வீட்டில் நானும் அம்மாவும் வாழ்ந்து வந்தோம். என் அம்மா லலிதா சமூகத்தில் ஒரு இளம் விதவையாக வாழ்ந்து வந்தாள். லலிதாவின் அழகுக்கும் நிறைய பேர் கபடி விளையாட நினைத்து இருக்காங்க. நான் 24 வயதில் என்னை பார்க்க நல்ல நெடு நெடு வளர்ந்து மீசை தாடி இருக்கும், நல்ல பார்க்க கல்யாணம் ஆன ஆண் மாதிரி இருப்பேன். லலிதாவை பார்க்கும் போது அவள் காலேஜ் மாணவி மாதிரி இருப்பாள். அவளை பார்க்க வயது ஆனவங்க மாதிரி தெரியாது. எங்கள் தெருவில் யாரும் பார்த்தால் என்ன ஜோடியாக கிளம்பிட்டீங்க என்று அக்கம் பக்கம் உள்ள மனிதர்கள் சொல்லுவார்கள். அம்மாவின் சில தோழிகள் என் அம்மா லலிதாவிடம் விளையாட்டா பேசுவார்கள். லலிதாவும் அமாம் இவன் தான் என் புருஷன் போங்கடி என்று சொல்லுவாள். ஒரு நாள் நானும் அம்மா லலிதாவும் கோயிலுக்கு போனோம். அம்மா லலிதா அர்ச்சனை பொருள்களை வாங்கும் போது பூ விற்கும் ஒரு பாட்டி, தம்பி உன் பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொள்ளுமாறு சொன்னாள். லலிதா அம்மா காதில் கேட்டாள். நான் பாட்டி சும்மா இருங்க என்று சொன்னேன். பாட்டி என் அம்மாவிடம் நீயும் உன் புருஷனும் நல்ல சாமிடம் வரம் வேண்டி வேண்டுங்கள் என்று சொன்னாள். லலிதா அம்மாக்கு மிகவும் கோவம் ஆச்சு. கோயில் உள்ள போன போது கோயில் பூசாரி என் அம்மா லலிதாவிடம் உங்க வீட்டுக்கார முன்னாடி வர சொல்லுங்க. லலிதா அம்மா என்ன சாமி? பூசாரி அதாம்மா உங்க புருஷன் நிற்கிறார், புருஷனை அழைச்சுக்கிட்டு முன்னாடி வாங்க என்று சொன்னார். என் அம்மா லலிதாவை பைக்கில் வீட்டுக்கு செல்லும் போது ஒரு கடையில் டீ குடிச்சோம். அப்போது ஒரு பெண் அம்மாவிடம் அவள் பிள்ளைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குமாறு கேட்டாள். அம்மா வாங்கி கொடுத்தாள். அந்த பெண் எங்களிடம் அம்மா நீங்களும் உங்க புருஷனும் 100 வருஷம் வாழணும். நான் என் அம்மா லலிதாவிடம் என்னமா சிரிக்கிறீங்க, சொல்லுமா சொல்லுமா என்று கேட்டேன். அவளும் ஒன்னும் இல்லை, பைக்கை ஓட்டுடா என்றாள். நான் பைக்கை நிப்பாட்டி சொல்லுமா என்றேன். அவள் பைக்கை எடு சொல்கிறேன் என்றாள்.
நீயும் நானும் வெளியே போகும் போது எப்படி சொல்லறாங்க கேட்டியா? கொஞ்சம் போனால் உன்னையும் என்னையும் கபடி விளையாடச் சொல்லுவாங்க போலம்மா. நானும் ஆமாம் ஆமாம் என்றேன். நாட்கள் செல்ல செல்ல நானும் லலிதாவும் நிறைய பேசிட்டு இருந்தோம். இந்த கட்டத்தில் என் நண்பன் கல்லூரி விடுதிக்கு சென்றேன். என் நண்பனிடம் எப்படிடா விடுமுறை நாட்களை என்ன செய்வீர்கள் என்று கேட்டேன். என் நண்பன் ஒரு பெட்டியை காட்டி அதில் உள்ள புக்கை படிப்பேன் என்றான். நானும் அந்த பெட்டியை திறந்து பார்த்தேன். அந்த பெட்டி முழுக்க புக் இருந்தது. முதன் முதலில் அந்த புக்கை பார்த்த போது அதை படிக்க வேண்டும் என்று நானும் என் நண்பனிடம் ஒரு புக் கொடுக்குமாறு கேட்டேன். அவன் பெட்டியில் இருந்து எடுத்து கொள்ளுமாறு சொன்னான். அப்போது எப்படி கபடி விளையாடுவது என்று இருந்தது. அந்த புக்கை எனது பேக்கில் வைத்து கொண்டு வீட்டுக்கு வந்துவிட்டேன். அந்த புக்கை நான் வீட்டில் எடுத்து பார்த்த போது நல்ல பிரிண்ட் புக் அது. லலிதா அம்மாகிட்ட நான் ஹாலில் படித்து விட்டு வருகிறேன், நீங்கள் உறங்கிக் கொள்ளுமாறு சொன்னேன். லலிதா சென்று தூங்க ஆரம்பித்தாள். அந்த புக்கை படிக்க ஆரம்பிச்சேன். படித்து விட்டு மணியை பார்த்த போது விடிய காலை மணி 4. என் குடிகார அப்பனை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினேன். என் லலிதா வாழ்க்கை இப்படி ஆச்சு என்று. அப்போது என் குடிகார அப்பனுக்கு நன்றி சொன்னேன். என் அம்மாவை விட்டு அவர் இறந்தார். அந்த இரவில் விடிய காலை முடிவு எடுத்தேன், அம்மாவை கபடி விளையாட வைக்க வேண்டும் என்று. ஆனால் எந்த பஜனையும் செய்யாமல் சில மாதங்கள் கடந்து போகிவிட்டது. ஒரு கட்டத்தில் எனது கல்லூரி ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை முன்னிட்டு விடுமுறைக்கு நண்பர்களுடன் கொடைக்கானல் சென்றேன். கொடைக்கானலில் எனக்கு சந்தோஷம் இல்லை, அவளை நினைத்து கொண்டு இருந்தேன். அம்மா லலிதா வீட்டில் என்ன செய்வாள் என்று மனம் நினைத்து கொண்டு இருந்தது. ஏண்டா கொடைக்கானல் வந்தோம் என்று மனம் புலம்பியது. ஒரு நாள் கடந்து அடுத்த நாள் விடிய காலை கடும் கொடைக்கானல் குளிரில் கனவில் என் அம்மா லலிதா நானும் அம்மாவும் கபடி விளையாடுவது போல். இந்த கனவு என் லலிதா கூட கொடைக்கானலில் மெய்யாக ஆகாத என்று. அடுத்த நாள் கொடைக்கானலில் இருந்து வீட்டுக்கு வந்தேன். என் லலிதாவை பார்த்தபோது எனக்குள் அவ்வளவு சந்தோஷம். களைப்பில் குளித்துவிட்டு சோபாவில் அமர்ந்தேன். என் புத்தக பெட்டி திறந்து பெட்டியில் உள்ள எல்லாம் புத்தகமும் மஞ்சள் குங்குமம் வச்சி பூஜை செய்து இருந்தது. எனக்கு தூக்கி போட்டுச்சு. அந்த புக்கை பெட்டியில் வைத்து இருந்தேன். அதுவும் அந்த புக்கின் கடைசி பக்கம் நான் லலிதா கூடிய சீக்கிரம் நான் கபடி விளையாடுவேன் என்று எழுதி இருந்தேன். தேடி தேடி அந்த புக் என் கையில் கிடைக்கவில்லை. அம்மா லலிதாவிடம் எப்படி கேட்பது? கொஞ்சம் என் சிந்தனையில் அவள் புக்கை படித்து இருப்பாளோ? நானும் என் மனதை தைரிய படித்து கொண்டு இருந்தேன். அவளும் என்னிடம் எதுவும் கேட்கவில்லை. அடுத்த நாள் காலை ஆகிவிட்டது. காலையில் அம்மா லலிதா என்னிடம் வயிறு வலிக்குது என்றாள். மதியம் அம்மா லலிதாக்கு அதிகமாக வயிறு வலிக்குது என்று சொன்னாள்.
எனக்கு கஷ்டமாக ஆச்சு. உடனே அம்மாவை ஒரு பெரிய மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். அவள் கைகளை பிடித்து கொண்டு சரியாகிவிடும், தைரியமாக இருங்கள், நான் உங்களுக்கு இருக்கிறேன். அம்மா என்ன கைகளை பிடித்து கொண்டு அழுதாள். கடைசியா மருத்துவமனைக்கு வந்தோம். மருத்துவமனையில் உள்ள மருத்துவமனை நர்ஸ் என்னிடம் என்ன ஆச்சு சார் என்று கேட்டாள். அவரிடம் வயிறு வலிக்குது என்றேன். மருத்துவமனை சீட்டில் உங்கள் மனைவின் பெயர் சொல்லுங்க, நானும் லலிதா என்று சொன்னேன். லலிதா அம்மா என் கைகளை இருக்க பிடித்தாள். மனைவின் பெயராக அவளை சொன்ன போது உங்க பெயர் சொல்லுங்க சார் என்றாள். என் பெயர் ரோஹித் என்று சொன்னேன். அந்த சீட்டை கொடுத்தாள். சீட்டில் லலிதா பெயரும் கணவர் பெயராக ரோஹித் எழுதி கொடுத்தாள். லலிதாவிடம் அந்த சீட்டை கொடுத்தேன். அதை பார்த்துவிட்டு கண்களில் அழுகையும் தெரிந்தது. நர்ஸ் வந்து, சார், ஜெயந்தி டாக்டர் வந்துட்டாங்க, உங்க மனைவியை உள்ள கூட்டிட்டு போங்க என்றாள். டாக்டர் ரூம்க்கு சென்ற உடன் லலிதாவிடம், டாக்டர் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பண்ணுது மிஸ்ஸஸ் லலிதா ரோஹித் என்று கேட்டாங்க. டாக்டரும் எங்களை ஒரு நல்ல கணவன் மனைவியாக எங்களை பார்த்தார். டாக்டர் லலிதாவை ஸ்கேன் எடுத்து பார்த்தார். ஸ்கேன் ரிப்போர்ட் வந்தது. டாக்டர் எங்களிடம் ஸ்கேன் ரிப்போர்ட் நார்மல், பயப்பட வேண்டாம் என்று சொன்னாங்க. டாக்டர் அம்மா லலிதாவிடம், மேடம் கொஞ்சம் அந்த ரூம்ல உள்ள பெட்ல உட்கார சொன்னார்கள். டாக்டர் என்னிடம் உங்க மனைவிக்கு செக்கப் செய்ய வேண்டும், கொஞ்சம் நீங்கள் இருக்கையில் வெயிட் செய்யுமாறு சொன்னாங்க. டாக்டர் செக் செய்து சீட்டில் உள்ள பொருள்களை வாங்கி வர சொன்னார். அந்த பொருளில் மருந்து, கிரீம் இருந்தது. நான், டாக்டர் ஏன் எல்லாம் எதற்கு என்று கேட்டேன். என்னை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க என்று சொல்லிக் கொண்டு நர்ஸ் கொஞ்சம் வாங்க என்று இருவரும் டாக்டர் ரூமை விட்டு வெளியே வந்து என்னை கூப்பிட்டு, டாக்டர் என்னிடம் உங்க மனைவியிடம் ஸ்கேன் பண்ணணும் என்றார். கடைசியாக சம்மதிக்க வச்சு ஸ்கேன் செய்து பார்த்தோம். ஸ்கேன் செய்து பார்த்ததில் ஒன்றும் பிரச்சினை இல்ல. ஆனாலும் நீங்க கபடி விளையாடினா தான் இது சரி ஆகும் என்றார். உங்களுக்கு கொடுத்த மருத்துவ குறிப்புகளை செய்யுமாறு உங்கள் மனைவியை நாளை காலை 10 மணிக்கு டிஸ்சார்ஜ் செய்து கொண்டு, நாளைக்கு கார்த்திகை திருவிழா ரோஹித், உங்கள் வீட்டில் உங்க மனைவியை 3 நாட்களுக்குள் பஜனை பண்ணுங்க. கார்த்திகை நாள் திருவிழா அன்று மதியம் 2 மணிக்கு வீட்டை அடைந்தோம். எனக்கு அவ்வளவு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். லலிதா என்னிடம், ரோஹித் இங்க வாங்க. என்ன அம்மா, உனக்கு அம்மா என்றால் பிடிக்குமா? ஆமாம் அம்மா. நீங்க டாக்டரியிடம் சொன்னது போல் உன் அம்மாவை கபடி விளையாடும். சரி என்று கபடி விளையாடினோம். வீடு முழுக்க சுண்ணாம்பு அடித்து வைத்தோம். இதுபோல் தினமும் நான் கபடி விளையாடினேன். தொடரும்.